Uzhavi magan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் புதிய முறையில் மீன் அமிலம் எப்படி தயாரிப்பது, எதுக்கு நமக்கு தேவை மீன் கழிவுகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாழைப்பழங்க, கடையில் வந்து கிடைக்கின்ற வீணாப்போன வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை, இது மூன்று தாங்க நமக்கு தேவையான இடுபொருள்கள். அடுத்தது வந்து நம்ம எப்பயுமே பயன்படுத்துகிற ஒரு பாத்திரம், மூடிய கொண்ட ஒரு பாத்திரம் தாங்க இது. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பாத்திரத்தில் அடியில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை போட போகிறோம். அதுக்கு அடுத்தது மீன் கழிவை போட போகிறோம். இப்படி லேயர் லேயராக போட போகிறோங்க. வாங்க நம்ம ரெடி பண்ணுறதை பார்க்கலாம் வாங்க. கிராமப்புறங்களை ஆறுக, குளங்க, ஏரிகளை கிடைக்கிற வண்டல் மண்ணை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நிலத்துல போடுவாங்க. வருடந்தோறும் வந்து அந்த வண்டல் மண்ணை எடுப்பாங்க. அப்போ பார்த்தோன்னா பயிர் வந்து நல்லா வளர்ச்சியாக காணப்படும். என்ன காரணம்? அந்த ஏரியில் இருக்கிற, அந்த குளத்துல இருக்கிற அந்த வண்டல் மண்ணில் மட்டும் அவ்வளோ சத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏரியிலும் குளங்களையும் ஆறுகளிலும் இருக்கிற அந்த மீன்கள் வந்து என்ன செய்யும்னா, தண்ணி இருக்கும்போது உயிர் வாழுங்க. தண்ணி இல்லாத போது அந்த மீன்கள் எல்லாமே வந்து இறந்து போய் அப்படியே அந்த படிவாக வந்து அந்த மண்ணிலே பதிஞ்சிடுங்க. அந்த படிவு தாங்க அந்த பயிரினுடைய வளர்ச்சிக்கு வந்து மிகவும் ஏற்றதுங்க. அந்த மண்ணில் வந்து அந்த மீனுடைய படிவு படிவதுனால அவ்வளோ சத்து, அந்த தாவர வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் வந்து அதில் கிடைக்குதுங்க. அதே போல் தாங்க நாம் மீனுடைய சத்தை வந்து தாவர வளர்ச்சிக்கு கொடுக்கணும். அதுக்கு வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, அந்த மீனுடைய கழிவுகளில் இருந்து அதனுடைய நுண்ணுயிர்களை வந்து நம்ம எடுக்க போகிறோம். அதுதாங்க இந்த மீன் அமிலம் தயாரித்தல். அந்த மீன் கழிவை நம்ம எடுத்துகிட்டு வந்து ஒரு குடுவியில் போட்டு எத்தனை கிலோ நம்ம மீன் கழிவுகளை எடுத்துகிட்டு வரோமோ அதே அளவு நாட்டு சர்க்கரை அது கூட போட்டு ஒரு 30 நாள் ஒரு குடுவியில், காற்று புகாத ஒரு குடுவியில் போட்டு அதை நொதிக்க வைத்து 31வது நாள் நம்ம திறந்து பார்த்தோன்னா பழ வாசனையில் ஒரு திரவம் இருக்குங்க. அதுதாங்கங்க மீன் அமிலம். இதை நம்ம பயிருக்கு அடிக்கும்போது வளர்ச்சி அதிகமாக இருக்குங்க, மகசூல் அதிகமாக தரும். குறிப்பாக வறட்சி காலங்களில் தண்ணி இல்லாத பயிர்களுக்கு இந்த மீன் அமிலத்துலேருந்து ஒரு 100 மில்லியை எடுத்து ஒரு டேங்க்கில் 14 லிட்டர் தண்ணி கொண்ட ஒரு டேங்க்கில் 100 மில்லி ஊற்றி அதை நாம் தாவரங்கள் மீது தெளிக்கும்போது 3 நாளில் பச்சை பசேல்னு சொல்லிட்டு அந்த தாவரம் வந்து வளருங்க. இதுதாங்க அந்த மீன் அமிலத்துக்குள்ள பவரே. வாழைப்பழத்தை தோல் நீக்கிட்டு ஒரு தனியான பாத்திரத்தில் அதை கூழ் போல் நல்லா குழப்பணுங்க.
அப்போ தான் நம்ம அந்த மீன் கழிவுகளை ஊற்றுவதற்கு ஈஸியாக இருக்கும். மிக விரைவிலே வந்து இந்த மீன் அமிலம் தயாராகுங்க. அதுக்காக நம்ம என்ன செய்யறோம்னா, இப்போ இந்த வாழைப்பழத்தை நல்லா வந்து நையாக வந்து குழ குழன்னு சொல்லிட்டு ஒரு கூழ் போல் வந்து இப்போ நம்ம மாற்றுறோங்க. ஏன் இதை வந்து நம்ம மீன் அமிலத்தோட நம்ம சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வாழைப்பழத்தில் பார்த்தோன்னா பொட்டாசியம் வந்து அதிகமாக இருக்குங்க. நம்ம இப்போ வெளியில் கடையில் போயிட்டு நம்ம பொட்டாசியம் வாங்கினோம்னா 1000 ரூபாய் மேலே தாங்க இருக்குங்க. ஆனால் அதே சத்தை வந்து நம்ம இந்த வாழைப்பழத்தில் இருக்குங்க. அதை நம்ம மீன் அமிலத்து கூட ஜாயின் பண்ணி நம்ம தயார் பண்ணும்போது அந்த மீன் அமிலத்தில் வீரியமிக்க மீன் அமிலமாக மாறுது. பொட்டாசு சத்தும் அதில் வந்து ஏற்கனவே இருக்குதான் மீன் அமிலத்தில். நம்ம வாழைப்பழத்தை நம்ம வந்து இந்த கூழை வந்து சேர்க்கும்போது நமக்கு அதிகப்படியான பொட்டாசு சத்து வந்து கிடைக்கும். அதே சமயத்தில் நம்ம நாட்டு சர்க்கரை வந்து நம்ம குறைவாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வாழைப்பழ கூழ் வந்து நம்ம சேர்க்காததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நாட்டு சர்க்கரையை சேர்க்கணும். எத்தனை கிலோ நம்ம மீன் கழுவி எடுக்கிறோமோ அத்தனை கிலோ வந்து நாட்டு சர்க்கரையை சேர்க்கணும். ஆனால் நம்ம செலவு கொஞ்சம் அதிகமாகும். ஆனால் இந்த வாழைப்பழ கூழை வந்து நம்ம சேர்ப்பதுனால நம்ம நாட்டு சர்க்கரையினுடைய அளவை வந்து குறைச்சிக்கலாம். அதனால் செலவும் நமக்கு மிச்சமாகுங்க. வாழைப்பழ கூழ் வந்து ரெடி ஆயிடுத்துங்க. இப்போ நம்ம இந்த மீன் கழிவுக்கு மேலே நம்ம ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மீன் கழிவு தான் கொட்ட போகிறோம். அதுக்கப்புறம் வந்து நாட்டு சர்க்கரையை கொட்ட போகிறோம். படிப்படியாக இதை செய்யணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து மீன் அமிலம் வந்து வருங்க. மீன் அமிலம் வளர்ச்சி ஊக்கியாக மட்டும் பயன்படுது இல்லைங்க, பூச்சி விரட்டியாகவும் பயன்படுத்துங்க. எப்படி வந்து தாவரம் வந்து வளர்ச்சிக்கு பயன்படுதோ அதே போல் நம்ம மீன் அமிலத்தை வந்து பயிர்கள் மீது தெளிக்கும் போது பூச்சியை வந்து அண்டாதுங்க. அதனுடைய வாசனையை நுகரும் போது பூச்சி வந்து நம்ம பயிரில் வந்து தாக்குதல் ஏற்படுத்தாதுங்க. அதே போல் வந்து இந்த மீன் அமிலத்தில் நம்ம பாசன நீரோடு தொடர்ந்து மாதம் ஒரு முறை நம்ம பாசும்போது எலி தொல்லைகள் வந்து நம்ம கழனியில் வந்து இருக்கவே இருக்காதுங்க. அது மட்டும் இல்லைங்க, சில பேர் சொல்லுவாங்க விவசாயிகள் வந்து பன்னி தொல்லை வந்து நம்ம பயிர்களை வந்து நாசம் செய்யுது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒன்றுமே செய்யத்தில்லைங்க. வாரம் ஒரு முறை இந்த மீன் அமிலத்தை ஒரு 100 மில்லி எடுத்து 14 லிட்டர் டேங்கில் ஊற்றி வரப்பு ஓரங்களை பயிர்களை சுற்றியுள்ள வரப்பு ஓரங்களை வாரம் ஒரு முறை நம்ம வந்து தெளிக்கணுங்க. அந்த வாசனைக்காக கண்டிப்பாக வந்து பன்னி தொல்லை என்பது இருக்கவே இருக்காது. இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான் பன்னிக்காக எங்கள் கழனியில் எதுவுமே பயன்படுத்தலை. வாரம் ஒரு முறை ஒரு 100 மில்லி மீன் அமிலத்தை எடுத்து வரப்பை சுற்றி நாங்கள் தெளிப்போங்க. இது வரைக்கும் வந்து பன்னி என்பதே வந்து வந்தது இல்லைங்க. இதுவும் வந்து இந்த மீன் அமிலத்தினுடைய முக்கிய பயனாகவே செயல்படுத்துங்க.
மீன் அமிலம் தயார் செய்ததுலேருந்து 6 மாத காலம் வரை நம்ம அதை ஸ்டாக் பண்ணி பயன்படுத்தலாங்க. குறிப்பாக பயிர்கள் பூ பூக்கின்ற பருவத்துலேயும் காய் காய்க்கின்ற பருவத்துலேயும் இந்த மீன் அமிலத்தை நம்ம தெளிப்பு செய்யும்போது அதிகப்படியான பூக்களும் அதிகப்படியான காய் கனிகளும் இதுக்கு நம்ம உற்பத்தி செய்யலாங்க. மீன் கழிவுக்கு சமமாக நம்ம நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் வாழைப்பழமும் போட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வெல்லம் இருந்ததுங்க. அதை முழுசாக உடைக்காமல் அப்படியே அந்த வெல்லத்தை நம்ம அந்த குடுவைக்குள்ளே நல்லா உருண்டையாக வைக்கலாங்க. இப்படி உருண்டையாக ஏன் வைக்கிறேன்னா, நுண்ணுயிர்களுடைய உணவு பார்த்தோன்னா உருண்டையாக வைக்கும்போது அந்த நுண்ணுயிருடைய பெருக்கம் வந்து அதிகமாக இருக்குங்க. அது நாள் கணக்கு வைக்கும்போது அதனுடைய தேவையான உணவு வந்து இந்த வெள்ளைக்கட்டி வந்து கொடுக்குங்க. அதனால் நம்ம இந்த வெள்ளை உருண்டையை வந்து நம்ம அந்த குடுவைக்குள்ளே வைக்கிறோங்க. இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம மூட போகிறோம். நல்லா காற்று போகாத ஒரு மூடியை கொண்டு நம்ம அதை மூடணும். ஒரு 30 நாளுக்கு வந்து நம்ம அதை வந்து பாதுகாப்பான இடத்துல வைக்கணுங்க. நாய் மற்றும் பூனைக்கு இதை வந்து பார்க்காம அதை உருட்டாமல் நம்ம பாதுகாப்பான இடத்துல குறிப்பாக நிழலில் வைக்கணுங்க. 40 நாள் கழித்து நம்ம இதை எடுத்து யூஸ் பண்ணலாங்க. நன்றிங்க.